தமிழீழ தாய் நிலத்தில் சிங்கள இராணுவம் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்த இந்த கொடிய வேலையில் இலங்கை கிரிக்கெட் அணி தமிழ்நாட்டிற்கு விளையாட வருகிறது என்கிற செய்தியை அறிந்து என்னின மக்களை கொன்று குவித்த சிங்களர்களுக்கு என் தாய் நிலத்தில் கொண்டாட்டமா என்கிற கோபத்தில் இருபத்தி ரெண்டு வயது இளைய மகன் தன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி இதை எப்படியாவது அந்த கொடுஞ்செயலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற அந்த வெறியில் தன் உடம்பிலே மன்னனையை கொட்டி தீ மூட்டி கொண்டவன் தம்பி அப்துல் ரவுப் அவர்கள் ஒரு துண்டறிக்கையை அவனே எழுதி அச்சிட்டு உடலிலே எண்ணெயை கொட்டுகிற போது துண்டறிக்கையை ஏந்தி நிற்கிற கையை விடக்கூடாது என்பதற்காக கையை தவிர மற்ற பகுதிகளில் எண்ணெயை கொட்டி எரிய விட்டவன் அந்த உணர்வு அவனுக்கு எப்படி வந்ததென்றால் இளம் வயதிலே சிறு பிள்ளையாக இருக்கும்போதே தன் தாய் அங்கே இருக்கிற ஈழ உறவுகள் தங்கி இருந்த தங்க வைக்கப்பட்டிருந்த அகதிகள் முகாமிற்கு அடிக்கடி சென்று உணவுப் பொருள்கள் உடைகள் கொடுத்து உதவும் போது கூட சென்றவன் அந்த உணர்வை தனக்குள் கொண்டு தன் இன மக்கள் கொன்று வைக்கப்படுவதை சகிக்க முடியாத கோப உணர்ச்சியில் தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்தான் அவன் முத்துக்குமாருக்கு தங்கை செங்கொடிக்கு தம்பி விக்னேஷுக்கு மூத்த நெருப்பு இன்றைக்கு அவனுடைய ஈகத்தை மறந்து கடந்து இந்த மண்ணின் மக்கள் போய்கொண்டிருந்தாலும் தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் அந்த மகத்தான வீரனினுடைய ஈகத்தை மறக்காமல் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தன்னுடைய மாணவர் பாசறையிலே அவனை ஒரு குறியீடாக ஏந்தி இன்னைக்கு களத்திலே நிற்கிறார்கள் அந்த ஈடு இணையற்ற ஈகை தமிழனுக்கு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறது இல்லை அந்த பகுதியிலிருந்து பாதிக்கு பாதிக்கப்பட்ட மக்களில் அவர் ஒருவருங்கிறதுல அந்த குரல் எழுது அதை நம்ம ஏற்கனும் இப்போ நான் வட மாவட்டம் தென் மாவட்டம்னு நம்ம பார்க்க முடியும் பொதுவாக தான் எல்லா இடங்கள்லையும் பாதிப்பு இருக்குது பாதிப்புக்கு ஆளாகப்பட்ட ஆளாகுகிற மக்களின் அருகிலே நின்று உதவுவதுங்கிறது ஆட்சியாளர்களுடைய அரிய கடமை அதை அப்படி இவங்க செய்ய தவறாங்க இதே தேர்தல் ரொம்ப நெருங்கி இருந்ததுன்னா அதுக்கான வேகத்தை அதிகமாக காட்டுவாங்க திரும்ப திரும்ப நான் சொல்றது இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் இருக்குது ஒழிய மக்கள் அரசியல் இல்லை அதான் இந்த சிக்கலுக்கு காரணம் இரண்டாவது ஆண்டுதோறும் வந்து நம்ம இந்த மாதிரி பேரிடரை அடிக்கடி இப்படி எதிர்கொண்டுகிட்டே இருக்கோம் இதுக்கு காரணம் ஒன்று புரிஞ்சுக்கணும் நாம வந்து பருவநிலை மாறி போய்விட்டது புவி வெப்பமாகிவிட்டது என்று நாம் சொல்லிட்டு இருக்கோம் அது பருவநிலை மாறியது அதுவா மாறல நம்ம மாத்திட்டோம் புவி வெப்பமாகிறதுக்கு காரணம் நாம்தான் இத்தனை கோடி ஆண்டுகள் இல்லாது இப்ப திடீர்னு புவி வெப்பமாகுதுன்னா காரணம் என்னன்னு யோசிக்கணும் புவி வெப்பமாகறது தடுக்க இருக்க வழி என்ன அது ஒரு பெரிய வரலாறு அது ஏன் வெப்பமாகுதுங்கிறது பேசுறது இது இது இடம் இல்லை உங்களுக்கு வெயில் அடிச்சா நீங்க ஒரு கொடை பிடிக்கணும் பூமி தாய்க்கு வெயில் அடிச்சா ஒரு கொடை பிடிக்கணும் அவளுக்கு ஒரு பச்சை கொடை பிடிக்கணும் அந்த கொடை மரம் மரங்கள் வளர்ப்பதை தவிர புவி வெப்பமாவதை பருவநிலை மாறுவதை தடுக்க முடியாது புவி வெப்பம் ஆகுனால கடலின் மட்டம் உயருது இப்ப அடுப்புல உலைய வச்ச தண்ணியை வச்சு நீரை கொதிக்க வச்சீங்கன்னா கொதிச்சு வர்ற மாதிரி வெப்பம் அதிகம் பார்க்கும்போது கடல் கொதிச்சு என்ன ஆயிருது ஆழி பேரலை பெரும் புயல் காற்றழுத்தம் இதெல்லாம் வருது அவன் என்ன சொல்றா நீ வெப்பம் கவலைப்படாமல் இருந்தா கடற்கரை ஒட்டி இருக்க ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு எந்த ஒரு நகரமும் இருக்காது சாப்பிட்டுரும் விழுங்கிரும் இப்ப பருவமழைன்னு மழைன்னு ஒண்ணு இருக்காது இதை சொல்றதுக்கு ஒரு அறிவியல் அறிஞர் வர்றதில்ல அனுபவத்திலே எங்க அப்பாவே சொல்றாங்க நம்மால் வரப்பா நீ பருவமழைன்னு ஒண்ணு நீ கிடையாது பெருமலை புயல் மலை அடமலை தொடர்ச்சி பெய்யும் இப்ப இந்த காலத்துல மழை பெய்யும்னு நீங்க கணிச்சுட்டு இருந்தீங்க இப்ப இல்ல திடீர்னு பெய்யுது திடீர் திடீர்னு போய் புயல் வருங்கிறீங்க மாட்டேங்குது பள்ளிக்கூட விடுமுறை விட்டீங்கன்னா பெய்ய மாட்டேங்குது பள்ளிக்கூட வச்சிங்கன்னா பெஞ்சு விட்டுருந்து நீ என்னடா என்னைய கணிக்கிறதுங்கிறது இயற்கைக்கு ஒரு கோபம் தங்கச்சி ஒன்னு தானே மது அருந்திட்டவன் நீங்க கட்டுப்பாட்டுகள் இருக்க மாட்டான் யானை கொண்ட மிருகங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியுதா அப்படி இயற்கை தாய்க்கு ஒரு கோவத்தை அப்ப தன் பிள்ளைய யானை அப்படி பாகன்னு பார்க்காம தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போகுது அப்படி மிதிச்சுட்டு போயிருவா அதுதான் இந்த மாதிரியான பேரிடர்கள் அதை சரி செஞ்சுக்கணும் இல்லையா ஒவ்வொரு ஆண்டு வந்து அதிக மழை பொழியுது வெள்ளம் வருது சேதம் வருதுன்னா வரதான் செய்யும் தங்கச்சி நீங்க தவறா சொல்றீங்க சென்னையவே பாக்குறது இல்ல அப்புறம் மற்ற மாவட்டத்தை மற்ற மாவட்டத்தை என்ன பாத்துருக்கோம் புறநகர் பிறநகர்ல பேச்சே கிடையாது நீங்க வாரீங்களா மதுரைக்கு மதுரையில இருந்து நேரத்தா வந்திருக்கேன் வாரீங்களா சாலையில போய் பாக்குறீங்களா சாலை கிடையாது சவ குழிகள் ஒரு கேள்விதானே தங்கச்சி அறுபது ஆண்டுகளா இந்த நிலத்தை மாறி மாறி ஆண்ட பெருமக்கள் யார் ஒன்னு திமுக இன்னொன்னு அதிமுக ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் தேவைங்கிறாங்க மழை நீர் வழிந்து வெளியேற காவாய் வெட்டுவதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் நினைக்கிறீங்க இவங்க வந்தே நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க ஒரு ரெண்டாயிரம் கோடி இல்ல ஒரு தலைநகர்லயே ஒரு மழை நீர் அழகா வெளியேறி நீங்க எத்தனை நாடுகளுக்கு நீங்க அந்நிய முதலீடு கொண்டு வர பயணிக்கிறீங்க சிங்கப்பூர் அமெரிக்கா ஆஸ்திரேலியா அரபு நாடுகள் அங்கெல்லாம் இந்த மழை நீரை அங்கெல்லாம் மழை பெய்யிருது பொழியிருது இல்லையா பெய்யுது அந்த நீரை சாலையில் தேங்க விடாம மக்கள் வாழ்வு இடங்களை தேங்க விடாம எப்படி கொண்டு பயணிக்கிறீங்க அப்ப ஏன் அதெல்லாம் கவனிச்சு அதை இல்ல எத்தனை ஆண்டுகளுக்கு இந்த கொடுமை வெள்ளத்துல மேந்தானா வீடு இடிஞ்சிருச்சா ஒரு ஐயாயிரம் கொடுத்து விடு ஒரு விடு ரெண்டாயிரம் ஆயிரம் கொடுத்து ஒரு ஒரு ஆட்சி அணுகுமுறை இதெல்லாம் ஒரு தீர்வு முறையா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு செஞ்சிடலான்ற அதிகாரிகளே சொல்றாங்க ரெண்டாயிரத்தி கோடி கொடுங்க மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கணும் இதெல்லாம் ஒரு சாதாரண அடிப்படை கட்டமைப்பு இது ஒரு அடிப்படை இதை விட்டுட்டு நான் வந்து கழிவு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாவட்ட துப்புல நீ எதுக்கு மெட்ரோ போடுற நான் கேட்டா உன்ட்ட மெட்ரோ யோ கீழே தண்ணி ஓட போடுறானா நீர் ஓட காவாவிட்டா கார் ஓட ட்ரெயின் ஓட போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்னது இது என்னது சொல்லுங்க மெட்ரோல பயணம் செய்யற மக்களின் விழுக்காடு எவ்வளவு இருக்கு சொல்லுங்க எல்லார் வீட்லயும் கார் இருக்கு அது போக அரசு போக்குவரத்து அது போக தொடர் வண்டி ஏற்கனவே ட்ரெயின் இருக்கு போக தானி இருக்கு இப்போ அதுவும் இல்லாம மோட்டர் பைக்கிலேயே ஆட்டோ மாதிரி போய் இறக்கி விடுறது எல்லாம் வந்துட்டு இப்போ இந்த மெட்ரோல எதுக்கு எத்தனை பேர் போறான் இதுவரை அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கேங்கிறீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இந்த தண்ணி விடுப்பா அப்படின்னா இந்த மாதிரி எங்க பார்த்துருக்கீங்களா தங்கச்சி மக்கள் குடியிருக்கிறதுக்கு ஏதாவது ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சா ஆக்கிரமிப்பு இடிக்கிற நீ பள்ளிக்கரணை ஏரிய குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சிருக்கேன் உன்னை என்ன வச்சு புல்டோசர் புல்டோஸ் எந்த ஆரிங்கன் செய்வான் எந்த அறிவாளி செய்வான் மூளைங்கிற உறுப்பு இருக்கிறவனா செய்வானா பள்ளிக்கரணை ஏரிய குப்பையை குட்டி போடுவானா யார் யாருமே கேள்வி கூடாதா உங்களை எப்படி மக்கள் ஆக்கிரமிப்பு நீ இடிக்கிற நீ ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கோமாலப்படுத்திருந்தியா கோமாலப்படுத்திருந்தியா என்ன பண்ண அவனுக்கு பிளாட் போட்டு வித்தது யாரு அவனுக்கு வீடு கட்ட அனுமதி செய்தாரு குடி குடும்ப குடும்ப அட்டை கொடுத்தது யாரு ஓட்டு உரிமை கொடுத்தது யாரு மின் இணைப்பு கொடுத்தது யாரு எரிவாயு உரிமை கொடுத்தது இந்த இந்த கொடுத்தது கொடுத்தது இதெல்லாம் அரசு தானே அறுபது ஆண்டு கழிச்சு மழை இங்க இருந்து ஓடி போய் ஒரு இடத்துல தேங்குறதுக்கு பத்து ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர்ல தேக்கங்களை குட்டை குட்டையா வெட்டி நீரை கொண்டு சேமிக்க முடியாதா இதை செஞ்சிருக்க முடியாதா நீங்க என்னோட வாங்க இருந்த கோயில் குளங்களை இவங்க மீன் குட்டை மாதிரி மீன் வளர்க்குற தொட்டி மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா இப்படி போங்க இந்த பக்கத்தில் இருக்குது அந்த கோயில் குளம் எப்படி இருந்தது நீ என்ன பண்ணி வச்சிருக்க நீ என்ன பண்ணி வச்சிருக்க சுத்தி சிமெண்டை போட்டு தொட்டி வச்சிருக்க நீச்சல் குளம் மாதிரி ஒரு நீர் மேலாண்மைங்கிறது நீ புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியது இல்ல பரம்பரை பரம்பரையா பல ஆயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் செஞ்சு வச்சதை நீ கடைப்பிடி சென்னை ஒரு நீர் தேக்கம் சென்னையே ஒரு ஏரி நகர் வேளச்சேரி செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கல்லுக்குட்டை பழவந்தாங்கள் இப்ப பீக்கங்கரணை பள்ளிக்கரணை கரணை என்றாலும் ஏந்தல் என்றாலும் தாங்கல் என்றாலும் சேரி என்றாலும் அது ஏரியத்தான் சேரிங்கிற நீ வெள்ளத்து ஏரிய வெள்ளத்து ஏரிய வெள்ளச்சேரின்ற நீ இதெல்லாம் நீர் தேக்கம் நீரின்றி அமையாது உலகம் சொன்னவனுக்கு நீ வள்ளுவர் கோட்டம்னு ஒன்னு கட்டி வச்சிருக்க எங்க ஏரிய தூத்துட்டு ஏரியாவுக்கு பேர் என்ன லேக் ஏரியா இங்க ஏரி இருந்தது எங்கன்னு கேட்டா அங்கிட்டு போறியாங்கிற நீ அப்ப ஏரிய தூத்துபிட்டு கட்டியிருக்க இது ஆக்கிரமிப்பு இதை இடின்னு சொல்ற நீதிமன்றங்கள் எல்லாமே ஏரியில கட்டியிருக்கு யார் என்கிட்ட பேசுவா இப்ப நான் கூட ஒரு வழக்கு தொடுக்க போறேன் இந்த இந்த நீதிமன்றம் ஏரியில கட்டப்பட்டிருக்கு இது ஆக்கிரமிப்பு இடிஞ்சன் உத்தரவு போடுங்கன்னு கேட்க போறேன் திருவள்ளூர்ல ஒரு நீதிமன்றம் இருக்கு தங்கச்சி அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு மதுரையில உயர் நீதிமன்ற கிளை இருக்கு அது ஏரியில கட்டப்பட்டிருக்கு எப்படி எம் எம் டிஏ காலனி இருக்குல்ல எம் குடியிருப்பு எதுல கட்டப்பட்டிருக்கு அரசு அலுவலகங்கள் அத்தனையும் ஏரியில கட்டப்பட்டிருக்கு நீர் தேக்கங்கள்ல கட்டப்பட்டிருக்கு பள்ளிக்கரணில் குப்பை கொட்டப்படுது இதெல்லாம் அப்புறம் தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கிருக்கு தண்ணி தேங்கியிருக்கு நீ நீர் தேங்குற இடத்துல நீர் ஓடுற இடத்துல நீ வீடை கட்டிடுவ அப்புறம் அது வீட்டுக்குள்ள தானே வருவோம் என்னை மாதிரி ரோட்ல நின்று போராட முடியல அதுக்கு போராடுறதுக்கு ஒரு வழிதான் இருக்கு வீட்டுக்குள்ள போய் வெள்ள விட நான் எங்க தவளை தான் நீ அது ஓடுற இடத்துல நீ போய் எதுக்கு ஆக்கிரமிப்பு நீர் ஓடுற இடத்துல ரோட போட்டு காரை விட்டோன்னா அதுக்கு வழி இல்லாம வீட்டுக்கு வீட்டுக்குள்ள போகுது மழை மழை நீர் வரும்போது அதை சேமித்து வைக்கிறதுக்கு இருக்கா ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு இப்போ வேல்முருகன் ரத்தம் சொல்கிற கூட அந்த ஏரி தூர்வாரப்படல அங்கே நீர் தேக்கம் தூந்து போச்சுன்னு நீங்கள் எங்கள் பாட்டனார் கட்டின வீரநாராயண ஏரி பதினாறு கிலோமீட்டர் தங்கச்சி என் ஊர் ராமேஸ்வரத்துலேருந்து தலைமன்னாருக்கு பதினாறு கிலோமீட்டர் தான் கடலை அப்போ ஒரு சின்ன கடலை வெட்டியிருக்காவேன் அதை தூர்வாரின்னு ஏன்னா கடல் ஒரு மிதக்குது ஆண்டுதோறும் தூரம் மழை பொழிவு அதிகமா வருது பள்ள நிலமா இருக்கு தாழ் நிலமா இருக்கு அங்க அந்த நீரை கொண்டு அந்த பதினாறு கிலோமீட்டர்ல தேக்கினா அங்கிருந்து பெரு குழாய் மூலமா எனக்கு காவிரி பகுதிக்கு இந்த தஞ்சை வேளாண்குடி மக்களுக்கு கொண்டு ஊத்திர முடியாதா காவேரி டெல்டா பகுதிக்கு எதுக்கு நான் கர்நாடகாவில் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கையேந்தனும் பதினாறு கிலோமீட்டர் கடலை வெட்டி வச்சுட்டு போயிருக்கான் அது தூந்து போச்சு எதையுமே தொலைநோக்கா சிந்திக்கிறது இல்ல ஆளை பாக்குறது மக்களுக்கு இது ஒவ்வொரு ஆண்டும் தம்பி உதயநிதியே போடுறா இது வரும் ஆண்டுதோறும் இந்த பிரச்சனை இருக்க இந்த சிக்கலை தீர்க்க முடியல ஒழிக்க முடியாது ஒழிக்க ஒரே வழிதான் ஒழிச்சிடறதா ஒரே வழி வேற எப்படி ஒழிக்க முடியும் ஒரு ஐந்தாண்டு என்கிட்ட ஆட்சியை கொடுங்க இந்த மாதிரி நீர் தேங்குதுன்னா இன்னும் சொல்லுங்க இறங்கி போயிடுறேன் சார் என்னால முடியலங்க மன்னிச்சுக்கிடுங்க வேக வேகமா தோன் நீங்க ஆட்சிக்கு வந்தோன்னா நாலாயிரம் கோடி ஒப்பந்தம்ன்றீங்க தோண்டினீங்க தோண்டிங்க சும்மா சொல்லலை தோண்டனீங்க என்ன பண்ணீங்க ராத்திரியில நாங்க தூங்கும்போது மூடிட்டு போயிட்டீங்க என் அந்த காவாயெல்லாம் என்ன இது இதெல்லாம் இது கொடுமை தங்கச்சி இது பேசாதீங்க கோபம் ஆயிரும் வேற ஏதாவது கேளுங்க அதான் நான் வேடிக்கையா பார்க்கிறேன் இதை சொல்லுவாங்க இது வேடிக்கை வினோத நிகழ்ச்சி அப்படின்னு வானொலி தொலைக்காட்சியில போடுவாங்க அப்படிதான் அண்ணன் பாக்குறேன் தம்பி இதெல்லாம் ஒரு அடிப்படையிலே தேச ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு முயற்சி தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே வரி ஒரே கல்விக் கொள்கை ஒரே இப்ப பாருங்க மருத்துவத்தின் ஒரே சுகாதார திட்டம் செத்து போன மனைவியை தூக்கிட்டு போக உயிர்காக்க உறுதி ஆம்ப அவசர உறுதி இல்லாம சாய்கிள் முன்பு கட்டி வச்சு போயிட்டிருக்கேன் தோல்வது போயிட்டு இருக்கேன் காட்டில் ஆத்தாவுக்கு முடியல முதல் மகனும் ஜலை மகனும் நடுவால் ஒரு கட்டையை போட்டு தொட்டியில் கட்டி தூக்கிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு என்ன மருத்துவ தர இருக்குது நீங்க ஒரே சுகாதார திட்டம் எல்லாம் ஒன்று ஒன்று ஆனால் காவிரில இருந்து தண்ணி எனக்கு வராது எப்படி இருக்கு ஒரே நாடுன்னா பேசப்பட்டு வந்துருமா ஒரே தேர்தல் ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு இப்படி போட்டு சட்டத்தை போட்டால் எனக்கு பேசப்பட்டு வந்துருமா தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி முதல்ல முதல்ல இந்தியா ஒரே நாடா இந்த கான்செப்ட் வாங்க ஒரே நாடா இருபத்தி எட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்களின் ஐக்கியமா கேள்வி இந்தியா தட் இஸ் பாரத் அவை தானே மாநிலங்களின் அவை தானே இந்திய ரேடியோ தானே ரேடியோ இல்லையே இந்திய ரேடியோ ஆல் இந்தியா இந்தியா எந்த இந்தியா இது என் நாடு அது அவர் நாடு அவர் நாடு நாங்கள் தமிழர்கள் அவர்கள் தெலுங்கர்கள் அவர்கள் மலையாளிகள் அவர்கள் கன்னடர்கள் அவர் குஜராத்தி அவர் பீகாரி அவர் மராட்டியர் எல்லாரும் சேர்ந்து இந்திய நாட்டின் குடிமக்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து வாழ்றோம் அதனால தான் அது ஒன்றியம் இது ஒரு ஐக் அது யுனைட்டட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அது யுனைட்டட் கிங்டம் அது ஐரோப்பிய யூனியன் அது மாதிரி யுனைட்டட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா அது ஸ்டேட்னு வராம யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு மாத்திட்ட யூனியன்னு மாத்தி விட்ட. அதானே அப்ப ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்தல் எப்படி ஒரே தேர்தல் நடத்துனி கேள்வி தர்க்கத்துக்கு இதை எடுத்து வைக்கணுங்க புதுச்சேரியில ஒரு தொகுதியும் நாற்பது தொகுதி உள்ளிட்ட ஒரே கட்டத்தில் தேர்தலை நடத்தின பெருமக்கள் நீங்க வட மாநிலங்கள்ல முழுக்க பதிமூணு கட்டம் அசாமில் அந்த நாலு கட்டம் மேற்குவங்கத்தில் பதிமூணு இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலும் பதிமூணு கட்டம் பதினாலு கட்டம் பத்து கட்டமா தேர்தலை பிரிச்சு பிரிச்சு நடத்தினது ஏன் ஒரே கட்டமா ஒரு தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியாது நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வர்ற லாபம் லாபத்தை சொல்லு மக்களுக்கான நன்மை ஒன்னு சொல்லுங்க வச்சிருக்க நீ அறுபதாயிரம் கோடி நீ ரெண்டு தொகுதியில் எதுக்கு ரெண்டு தொகுதியில் எதுக்கு ஒன்னு மக்களை நம்மளையா தண்ட செலவு தானே தண்ட செலவு தானே நீ அப்புறம் வந்து ஒரு தொகுதி நீ ஒரு பதவி இருக்கும்போது இன்னொரு உதவிக்கு இதுக்கு போட்டிடற எம்எல்ஏவா இருக்கும்போது எம்பி இதுக்கு போற அதெல்லாம் எப்படி இப்ப இப்போ இரோடல இப்போ இரோடில் எடுத்துருது வருமா வராதா வரும் இப்போ என்ன பண்ணும் அமைப்பு மாற்றம் அடிப்படை அமைப்பு மாற்றம்னா இந்த சிஸ்டா ராங்கா இருக்கு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாங்கல்ல அது என்னது இப்போ ஐயா இவி கே சிவங்கன்னு இடத்துல வந்தாரா ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்கு வச்சுக்கிறோம் தோராயம் வச்சுக்கிறோம் ரெண்டாவது வாக்கு வாங்கின ஒருத்தர் வந்திருக்காருல்ல அவர் ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரா ஒரு லட்சம் பேர் அவர் மேல நம்பிக்கை போட்டு வாக்கு செலுத்திருக்காங்கல்ல இப்போ இல்லைன்னா என்ன பண்ணும் ரெண்டாவதாக வந்த இவரை இடைக்காலத்தில் இருக்கிற ஓராண்டு அல்லது ரெண்டாண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருந்து மக்கள் பணி செய்வார் அவ்வளவுதானே செலவு மிச்சம் நேரம் மிச்சம் வலுக்கட்டாயம் ஒரு தேர்தல் திணிப்பு இல்லை அப்படி தானே மாத்திக்கணும் நீங்க இதுலாம் செலவு எப்படி செலவாகும் இந்த தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தானே செலவு பண்ணுவீங்க அது போக தனியா செலவு பண்ணுறீங்களா எப்படி இப்ப இப்படி கேட்போம் இப்ப ஐயா மோடி வந்து அவருடைய ஆட்சி ஐயா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தயவுல தான இருக்குது ஒருத்தர் விளையிட்டாரு ஆட்சி கலையமா கலையாதா கலைஞரும் இப்ப பாராளுமன்றத்துக்கு மட்டுமா மொத்த நாட்டை மாநிலங்கள் எல்லா கட்சியும் எல்லா ஆட்சியும் கலைச்சிட்டு மறுபடியும் மொத்தமா தருதல கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க இப்ப எங்க ஐயா இறந்துட்டாங்க இவி கேஸ் அந்த தொகுதிக்கு மட்டும் தேர்தலா மொத்தமா கலைச்சிட்டு மொத்தமா தேர்தலா இது தேவையில்லை தம்பி தேவையில்லை திருப்பத்தி சுரம வேலையே இல்லாத தையல்காரர் என்ன பண்ணுவாரு சும்மா தானே இருக்க யானைக்கு டவுசர் தப்பம்னு தப்பாரு அவரு அந்த கதைய நீ உனக்கு எந்த எதை பத்தி கவலை இருக்கு உனக்கு நீ எதை பத்தி கவலைப்பட்டிருக்க நீ ராமர் கோயில கட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் அழுத கட்டி முடிச்ச முடிச்சாச்சு அதே முழுக்க கட்டில ஒழுகுது முத இருந்ததாவது நல்லா இருந்தது இப்ப ஒழுகுது உள்ள இருக்க குருமார்கள் கத்துறாங்க என்னையோ ஒழுகுது யானை முழுக்க முடிக்கல மேல செட்டை போட்டு அப்படி திறந்து விட்டு போயிட்டீங்க இப்ப யாராவது உங்க மனசார்ந்த சொல்லி சொல்லுங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்களா ஏன் மார்க்கெட் இல்ல மார்க்கெட் இல்லாத ஹீரோ வச்சு யார் தம்பி பட எடுப்பா இப்போ இல்ல அவருக்கு இல்ல கடவுளை உங்களுக்கு நீங்க கட்சி தலைவராக்கி பிள்ளையார பொதுச் செயலாளர் ஆக்கி வச்சிருந்தீங்க நீங்க உங்க கட்சி ப்ராப்பர்ட்டி ஆக்கி வச்சிருந்தீங்க இது மாதிரி கொடுமை உலகத்துல கதம்பி பிஜேபிக்கு மட்டும்தான் ராமரா பிஜேபிக்கு மட்டும்தான் பிள்ளையார் மத்தவனுக்கு இல்ல அது பிஜேபி இருக்கிற மட்டும்தான் ராமர் படைச்சு காத்தார் மத்தவங்க விட்டு போயிட்டாரா இல்ல எப்படி நீ ஏன் கை அந்த இடத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை தூக்கி பொது தொகுதியில போட்டு ஒரே அடி அடிச்சு தோக்கடிச்சு போயிட்டான் அதுக்கப்புறம் ஜெயஸ்ரீராம் முடிஞ்சு மார்க்கெட் இப்ப ராமரை சொல்லி அந்த இடத்துல ஓட்டு வாங்க முடியல அவர் கோயில் கட்டின எவ்வளவு வழி இருந்தா ராமர் அந்த இடத்துல தோக்கடிப்பாரு என்னை வச்சு என்னடா வெறுத்துல வெறுத்து இதே வேலையா திரியில இப்ப ஜெய் ஸ்ரீராம் கிடையாது இப்ப ஜெய் பூரி ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் திடீர்னு இங்க வர்றது வேலை தூக்குறது திடீர்னு அங்க வர்றது ஐயப்பனை தூக்குறது இதுவா தம்பி கோயில விட்டு வாங்க குடிசைக்கு சாதி மதத்தை பேசி சாமியை பத்தி பேசி பூமியை பத்தி கவலைப்படாத இவ்வளவு பிரச்சனை பருவநிலை மாற்றம் புவி வெப்பம் இதெல்லாம் இருந்து வருது நீ கிளீன் இந்தியா கொண்டு வந்த கிளீன் இந்தியா ஏன் கொண்டு வரல நீங்க ஏன் கொண்டு வரல கிளீன் இண்டியால எல்லாம் கிளீன் ஆயிருச்சா தம்பி பிரதமர் பேசுறாரு தம்பி பிளாஸ்டிக் தான் நாட்டை நம்ம உருவாக்கணும்னு அதை நாங்க பேசலாம் நீங்க செய்யணும் செயல்படுத்துள்ள இடத்துல இருக்கிற ஒருத்தரும் நம்மளை மாதிரி பேசக்கூடாதுல்ல இப்போ இவங்கெல்லாம் பேசுவாங்கல்ல மத்திய அரசுங்களுக்கு நிதி தர மாட்டேங்குது அதனால வாச்சார்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கல இந்த புலம்புற வேலை அதிகாரத்தில் இல்லாத நாங்கள் செய்யுது போராடி தர வேண்டிய வேலையை செய்யறது அதிகாரத்திற்கு நீங்க செய்யறது நாற்பது பா நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இதில் இந்த பி எம் பிஎம் திட்டத்தில் வந்து பள்ளி திட்டத்தில் கையெழுத்து போட சொல்லுது இல்லைன்னா காசு தர மாட்டேங்குது எங்ககிட்ட சொல்லக்கூடாது அங்கே சண்டை போட்டு வாங்கணும் அந்த மாதிரி இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் தேவையற்ற வேலை தம்பி அதனால என்ன அறுபதாயிரம் கோடி மிச்சம் அவ்வளவு நேர்மையான ஆட்சியாளர்களா நீங்க அவ்வளவு சிக்கனமா செலவு பண்ணி கொண்டு புரியலாம் நீங்க சொல்லுங்க ஒரு கேள்வி தானே சரக்கு மற்றும் சேவை வரியால் ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வருவாய் பெருக்கம் வருது நிதிநிலை அறிக்கையில் காட்டுங்க நாடெங்கிலும் பெறப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வரியால இவ்வளவு வருவாய் பெருக்கம் வருதா நாட்டுக்கு இந்த வரி வருவாய் மக்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு நலத்திட்டங்களா பிரிச்சு கையளிக்கப்படுது அப்படின்னு ஒண்ணு காட்டுங்க இந்தியாவிலே அதிக வரி கட்டுறவே மகாராஷ்டிரா ரெண்டாவது நான் எனக்கு பேரிடர் காலங்களில் கூட நான் பிச்சை கொண்டிருக்கேன் எங்க முதல்வர் கடிதமா எழுதுற இதுக்கு ஒரு நிவாரணம் கொடுங்க ஆயிரம் கோடி கொடுங்க உடனடியா ரெண்டாயிரம் கோடி கொடுங்க என் காசை உனக்கு கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி நாங்க ஏந்தி பிச்சை எடுக்கணும் என் வரி எடுத்து இவரே அப்புறம் நான் கேட்டா கொடுப்பாரு என்ன கவர்மெண்டா கண்டு விட்டியா என் வரிய நீ வச்சுக்கிட்டு நான் கேட்கும்போது கொடுப்பேன் அப்படின்னா எதுக்கு நீ உனக்கு வேலை இல்லாத வேலையா எப்படி இருக்கு என் வரிய என்கிட்ட இருக்கட்டும் எனக்கு வேண்டிய நிர்வாகத்தை நானே செஞ்சுக்கிறேனே சாகப்புற நிலைமையில கூட நீ எனக்கு உரிய தொகையை கொடுத்து என்னை காப்பாற்ற வர மாட்டேங்கிற ஆனா தேர்தல் வந்தா பதிமூணு முறை வர்றாரு பிரதமர் இப்ப ஏன் ஒரு முறை கூட வரல இதே குஜராத்தா இருக்கட்டும் இதே பீகாரா இருக்கட்டும் சொல்லுங்க இதே மகாராஷ்டிரா இருக்கட்டும் ராஜஸ்தானா இருக்கட்டும் எத்தனை முறை போயிருப்பாரு எங்களுக்கு நாட்டு பற்று எப்படி வரும் சொல்லு என் மீனவன தொடர்ந்தோறும் சிங்களம் சிறைப்படுத்துறான் அங்கேயும் கடற்படை ராணுவம் நிக்குது குஜராத் மீனவன் ஒருத்தனை வந்து பாகிஸ்தான் ராணுவம் பிடிச்சிட்டு போயிடுச்சு கடற்படை ராணுவம் விரட்டி போய் அந்த கடற்படை தரத்தி அவனை மீட்டிட்டு வருது கடல்ல நீங்க காட்சி இருக்கு பாக்குறீங்க அப்போ ஒரு மீனவனுக்கு நீ அவ்வளவு வேலை தெரிய எண்ணூத்தி மீனவனை சுட்டே கொண்டிருக்கான் இதுவரை எத்தனை பேர் உள்ள சிறைக்கு இருக்கான் தினம் இது பண்றான் ஒருத்தனையாவது நீ தடுத்து பிடிச்சவன் கடற்படை ராணுவம் கைது மீட்டிட்டு வந்திருந்ததுனா ஏன் நாடுறா அப்படின்னு பற்றி எனக்கு இருக்கு எ தம்பி இது நீ நடத்து ஒரு நாடு ஒரு தேர்தலை நடத்துங்க நடத்தி காட்டுங்க பாப்போம் இதெல்லாம் தெண்ட செலவு தேவையில்லாத குழப்பம் வேற ஏதாவது அப்படிங்கிறது முடியல அப்படிங்கறது பல வழக்குகள் தான் இருக்குது இது ஒரு அஞ்சு வயசு குழந்தைன்னு சொல்றீங்க இந்த பொள்ளாச்சி இதில் கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது அது என்னாச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு உடனடியாக நீதி வழங்குவின் அது என்னாச்சு தங்கச்சி ஸ்ரீமதி இறந்ததுக்கு ஒரு தீர்மானம் போட்டு ஒரு நீதிபதிகள் விசாரணை குழு போட்டீங்க அது என்னாச்சு இப்படி எல்லாமே கடப்பில போடப்படும் கொஞ்ச நாள் கழிச்சு நகர்த்தி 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 விடப்படும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க நகர அடுத்த ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே நகர்ந்துருவீங்க இப்ப எல்லாரும் என்ன இருந்தாலும் இந்த வெள்ளத்தை பத்தி தான் பேசுவோம் இது வடிஞ்ச பிறகு வேற ஒரு பிரச்சனை வரும் இதை மறந்துடுவோம் கொஞ்ச நாள் விட்டா இதை மறந்துடுவோம் அப்படி இது கடத்தி விடுறதா இருக்கு இவ்வளவு பெரிய காவல் கட்டமைப்பால் ஒரு கொலையாளியை கண்டுபிடிக்க முடியலையா என்ன இப்ப இப்ப நீங்க பல்லடத்துல ஒரு குடும்பத்தில் உறங்கும் போது மூணு பேர் அப்பா மகன் அம்மாவை கொண்டு விட்டான் அவனை கண்டுபிடிக்க முடியலையா என்ன சொல்லுங்க கண்டுபிடிக்க முடியல இந்த நாடையே கண்காணிப்பு கருவியால் நிறைக்கு ஒரு ஐநூறு கோடி தான் மொத்தம் ஆகும் செய்ய முடியாதா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுன்னா கண்டுபிடிக்கலாம் அது தேவையில்லேன்னா இல்லை வேங்கவே இல்லை மேலத்தை கரைச்சாலும் யாருன்னு சொல்லிட்டு போய் இவ்வளோ கண்டுபிடிக்க முடியாத ரெண்டு ஆண்டுகளை தேடி கண்டுபிடிக்க முடியாது தங்கிச்சி ஒரு ஒரு சிற்று ஒரு மொத்தம் எத்தனை வீடு இருக்கும் ஒரு கிராமம்னா முந்நூறு நானூறு வீடு இருக்கும் அவன் சுற்றி இருக்கிற கிராமம்னா முன்னூறு நானூறு வீடு இதுக்கெல்லாம் விசாரிச்சு வேணுன்னு கண்டுபிடிக்க முடியாதா தெரியும் அது தேவையில்ல அதை கண்டுபிடிச்சா இந்த சாதிக்காரன் தான் ஊத்துனா இந்த சாதிக்காரன் ஓட்டு எனக்கு விழாது விளங்கல உங்களுக்கு அதுதான் பிரச்சனை இங்க அதுதான் சொல்றது இது வாக்கு அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது அத பத்தி பேசி பயன் இல்லை பக்தியா பாக்குறேன் அவர் தானே தம்பி சனாதனத்தை எதிர்த்து வீழ்த்த போறவரு அவரு அவது புதுசு கிடையாது ஐயா இருக்கும்போது ஐயா கருணாநிதி உட்கார்ந்து இருக்கும்போது அவங்க குடும்பம்லாம் நிற்கும் போது மொத்தமாகவே ஐயர்கள்லாம் உட்காந்து மந்திரம் சொன்னது சமஸ்கிருதம் மந்திரம் சொன்னது இருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்களும் அம்மா துர்கா அவர்களும் போது இவர்கள்லாம் சுற்றி மந்திரம் சொன்ன காணொலிகளே இருக்குது அது அம்மாவே அவங்க பூஜாரியில் தினம் சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்லுவோன்னு இருக்கு எங்களுக்கு மந்திரம் தேவாரம் திருவாசம் திருப்புகளை தாண்டி உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பன்னீர் திருமறைகளை தாண்டி எங்களுக்கு ஓதுறதுக்கு மந்திரம் வேணுமா இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்றதா வெளியில் அப்படி சொல்லிக்கிறதா அப்புறம் உள்ள அப்படி செஞ்சுக்கிறதா நீங்கள் இந்த தேதியில இந்த நேரத்தில் பதவி ஏற்கனும்னு பதவி ஏற்கிறவங்க கிட்ட போயிட்டு இதையெல்லாம் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா இப்படி அவர் கால கழுவி நீங்கள் தண்ணீரை தலையில் தெளிச்சா தான் பதவி நீடிக்கும்னா குடம் குடமாக கூட தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு இருப்பாங்க அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை விடுங்க அதை அவர் சனாதனத்தை ஒழிக்க முயற்சி செய்த போது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும் மகிழ்ச்சி